Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer rathnakumar இருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த நக நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பா இன்னைக்கு பரிகாரம் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவா பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம் தானா, இல்ல யாருக்கு என்ன மாதிரியான பரிகாரம் தேவைப்படும்?
பரிகாரங்கிறது பேரில் தான் எல்லாருக்கும் ஒன்றே தவிர அதோட செயல்பாடுகள்ங்கிறது வேற வேற விஷயங்கள். காரணம் என்னென்னா, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் சூட் ஆகாது. எல்லாருக்குமே தாகத்தை தீர்க்கிறதுக்கு தண்ணி தேவை. அது ஜூஸா, ஹாட் வாட்டரா, கோல்டு வாட்டராங்கிறது அவங்களோட உடல் வாகையும் அவங்களோட மனோநிலையும் பொறுத்தது. இப்போ ஃபாரினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்க, ரொம்ப ஹாட்டான பிளேஸில் இருக்கவங்க கூலான வாட்டர் குடிப்பாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜீரக தண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுருக்காங்க. அப்போ தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணியாக இருந்தாலும் உடலுக்கு தகுந்த மாதிரி அது மாறிடும். ஸோ பரிகாரங்கிறது மோஸ்ட்லி என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ஓகே, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பரிகாரம் கிடையாது.
ஸ்டாண்டர்ட் பரிகாரங்கிறது கிடையவே கிடையாது. ரெடிமேட் சட்டை எல்லாருக்குமே ஒத்து போகாதுமா,
ம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி தான்.
மாறிவிடும். ஃபிட்டிங்ஸுங்கிறது வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒரே சைஸாக இருந்தால் கூட ஃபிட்டிங்ஸில் மாறிடும். அப்போ வேறு வேறு ஆல்டர் பண்ணிக்கிட்டு தான் பரிகாரம்.
இப்ப பொதுவா நம்ம பார்க்கக்கூடியது வந்து திருமண தடை அப்படிங்கிறது ரொம்ப காமனா பாக்குறாங்க.
ம்
அதுக்கு பொதுவான ஒரு பரிகாரம் தான் கொடுக்குறாங்க. இந்த கோயிலுக்கு போக, இந்த நட்சத்திரத்துல போய் வழிபடுங்க, உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே திருமண தடைக்கு காரணம் ஏழாம் பாவம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ திருமணஞ்சேரி போங்க, திருமணம் நடந்துடும், காரணம் அதில் திருமணங்கிற பேர் இருக்குது. அப்படி கிடையாது. திருமணஞ்சேரி போய் கல்யாணம் ஆகாதவங்களையும் நான் பார்த்துருக்கேன். என்னோடய கிளைண்ட்டே நிறைய பேர். காரணம், ஜாதகத்தில் ஏழாம் இடம் மட்டும் திருமண பாவம் இல்லை. திருமணம்ங்கிற ஒரு விஷயம் நல்லா அமையணும்னா குடும்பம் அமையணும். ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அம் குடும்பம் அமைஞ்சாலும் சுகம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடம் மனைவியால் கிடைக்கணும். நாலாம் இடம் நல்லா இருந்தாலும் தாம்பத்தியம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தாதான் திருமண பாவம். இதில் எது ஒன்று கெட்டு போனாலும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் தாமதத்தை ஏற்படுத்திடும்.
சோ என்ன மாதிரி பிரச்சனைகள் ஜாதகத்துல இருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் திருமண தடைக்கு?
பொதுவாகவே திருமண தடை அப்படிங்கிறது ஜாதகத்தில் ஏழாம் பாவாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. இப்போ பொதுவாக ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் தாமத திருமணம். இப்போ சனியோட காரகத்துவம் உள்ள மனைவி இவங்க செலக்ட் பண்ணாங்கன்னு ஈஸியாகிடும். அப்போ இவங்களுக்கு எப்படி ஆசை இருக்கும், ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அப்படி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கணும், அந்த வந்து ஐஸ்வர்யா தத்தா மாதிரி இருக்கணும். காரணம் என்னென்னா, ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும் நம்ம கெப்பாசிட்டி என்னென்னு. அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணணும்.
ஏன்னா ஏழாம் இடங்கிறது சனியோட காரகத்துவம். ஒன்று தன்னை விட ஒரு வயது மூத்தவராக இருக்கணும், இல்லை வயதில் கம்மி, தோற்றத்தில் முதுமை, நரைமுடி ரெண்டு மூணாவது வந்திருக்கணும். அந்த மாதிரி உள்ள மனைவியை இவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிங்கிறது நேச்சுரலாகவே ஹேண்டிகேப்டு கிரகம். ஸோ ஃபிசிக்கலி சேலஞ்சடாக உள்ளவங்களை ஹெல்ப் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா உங்க வாழ்க்கை வேறு லெவலில் உயர்த்தப்படுமா.
சோ இதுதான் அதுக்கான பரிகாரமா நீங்க பாக்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதாவது மனோநிலையை மாற்றிக்கணும், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்.
ம்.
நம்மளோட லிமிட் என்ன, நம்மளோட கிரகம் என்ன சொல்லுது, என்ன மாதிரி மனைவியை நம்ம வாழ்க்கையில் இணைச்சிக்கிட்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது தான் இந்த பாவாதிபதியும் அந்த பாவத்தில் உள்ள கிரகமும் அதை எடுத்து சொல்லுது.
ஓகே, நம்ம பரிகாரம் அப்படின்னு பேசும்போது முதல்ல திருமணத்துக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து பரிகாரம் கேட்பாங்க. அடுத்ததா தொழில் விருத்திக்கு என்ன மாதிரியான பரிகாரம் அப்படின்றதுதான் வந்து பேசும் பொருளா வந்து இப்ப இருக்கு.
ம்
சோ இப்ப தொழில் அப்படிங்கும்போது தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்ல தொழில தடை இருக்கு, இல்ல நாங்க இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் பிசினஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க, இதற்கு வந்து கை கொடுக்கக்கூடிய மாதிரியான பரிகாரம் ஏதாவது இருக்கா?
பொதுவாகவே தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் பத்தாம் பாவம். பத்தாம் இடம்ங்கிறது என்ன சொல்கிறாங்க? கர்ம பாவம்னு சொல்கிறாங்க. கர்மமே கண்ணாயிரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா தொழில் மேலே சிரத்தையா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எங்கே இருக்காருன்னு முதல்ல பார்க்கணும். பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கான்னா அவன் பிஸ்னஸ் மனைவி பேரில் வச்சானா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதே போல் பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தானா தன்னுடைய குழந்தை பேரில் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் தன்னுடைய தம்பியை தொழிலில் இவர் இணைச்சிக்கிட்டாருன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அவர் தொழில் ஸ்தானத்தில் அரை மணி நேரம் படுத்து தூங்கினாருன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது படுக்கை. ஸோ ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பெட்டு தயாரிக்கக்கூடிய பெரிய ஃபர்னிச்சர்ஸ் வச்சுருக்கவங்க எல்லாமே பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க தான்.
ம்.
ம்
ஓகே, இதுல படுத்து தூங்குறதுனால இது எப்படி சார் கனெக்ட் பண்றீங்க?
நம்ம பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போயிருக்காரு.
ம்.
பன்னெண்டாம் இடம் தான் அயனம், சயனம், போகம்.
ம்.
அயனம்னா என்ன? தூக்கம். சயனம்னாலும் அயனம்னா நிஷ்டையாக தூங்குறது, சயனம்ங்கிறது படுத்து தூங்குறது, அதில் போகம்.
ம்.
அப்போ இதில் தூங்கும் பொழுது அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகும். ஆல்ரெடி தொழிலில் விருத்தி ஏற்படும்.
சோ நம்ம தொழில் சார்ந்த அடுத்தது வந்து நிறைய பேருக்கு வந்து வீடு ஒரு கனவா இருக்கும். கண்டிப்பா நமக்குன்னு ஒரு சொந்த வீடு நிச்சயமா வேணும். இதற்காக நிறைய கோயில்கள், நிறைய வழிபாடுகள், பரிகாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் பண்றாங்க. சோ இவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு?
பொதுவாகவே ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருக்கணும். நாலாம் இடம் தான் வீடு, மண், மனை, வாகனத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வாஸ்து சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
வாஸ்து சரியில்லாத வீட்டுலதான் அவங்க இருக்கணும்.
இருக்கணும். ராகுனாலே ரிவர்ஸ் தானே. அப்போ நல்லா இருக்கிறதுக்கு ரிவர்ஸ் என்ன?
அங்கே இருக்கு.
அவ்வளோதான். அதே போல் நாலில் ராகு இருந்தால் என்ன செய்யலாம்? ராகுவோட காரகத்துவம் உள்ள பொருட்களை அந்த வீட்டு பெட்ரூமில் வச்சுட்டா வாஸ்து சார்ந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
என்னெல்லாம் பொருட்கள்?
என்னெல்லாம் வைக்கலாம்? ராகுவோட ஆதிக்கம் உள்ள பொருட்கள் அடிக்கடி அவங்க வந்து அங்கே உட்காந்து மெதுவடை சாப்பிட்றது, சரிங்களா?
ம்.
உளுத்த பருப்பை ஒரு நீல கலர் பவுலில் போட்டு பெட்ரூமில் வச்சிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ராகுவோட காரகத்துவத்தை பரிபூர்ணமாக இயக்கி கொடுத்துரும். அதே போல் ரைட்லேருந்து லெஃப்ட் எழுதக்கூடிய புக்கு அப்படின்னா என்ன புக்கு?
ரைட்ல இருந்து லெஃப்ட்.
ரைட்லேருந்து லெஃப்டில் போகாமல் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வர புக்கு திருக்குரான் புக்கு.
லெஃப்ட்ல இருந்து ரைட். ஓகே. குரான். ஆ.
குரானை வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நாலில் ராகு இருந்தால் அந்த தடைகளை நீக்கி கொடுத்துரும்.
ஓகே. இது எப்படி சார் கனெக்ட் பண்றீங்க?
ம்
நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு சாதாரண ஜோதிடர் சொல்ற மாதிரி இல்லாம நிறைய விஷயங்கள் புதுசா சொல்றீங்க. இது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மக்களுக்கு சொல்றீங்க?
காரகத்துவத்தை அப்போ அப்போ இதை வந்து புரியாதவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த காரகத்துவத்தை அவங்க பரிபூர்ணமாக உள்ளே வாங்கி எடுத்துக்கிறது இல்லை. யாரோட ஃபால்ட்டு? இப்போ மருத்துவர் என்ன செய்வார்? எதை பார்த்தாலும் வியாதியாக கனெக்ட் பண்ணுவார். ஒரு ஆர்டிஸ்ட் பார்த்தா எதை பார்த்தாலும் காட்சி பொருளாக கனெக்ட் பண்ணுவார். ஒரு ஜோதிடர் எல்லாத்தையுமே காரகத்துவமாக கனெக்ட் பண்ணால் அந்த விஷயம் புரிஞ்சிடும். ஸோ காரகத்துவத்தின்படி இது எப்படி இயங்குதுன்னு பார்க்குறோம்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், இது ஃபேன் ஓடுது அப்படி வச்சுக்குவோம். இந்த ஃபேனுங்கிறதுல என்ன விஷயம் நமக்கு கூலிங்கை கொடுக்குது? காற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்குது. அப்போ காற்று வீடு எது? ஜாதகத்தில் மூ மூன்றாம் இடம். அப்போ மிதுனம்ங்கிறது புதன். அப்போ புதன்னா பாருங்கள் இரட்டை தன்மை, நம்ம காற்று வருது, அதோடு சேர்ந்து மூணு லீஃப் இருக்கா, அவ்வளோதான். லீஃப் அப்படின்னாலும் என்ன அர்த்தம்? இலைன்னு அர்த்தம். புதன்னா பச்சை. இது போல் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக காரகத்துவமாக எடுத்துக்கலாம்.
சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாலே அவங்களுக்கு
தார் நாலாம் அதிபதி எங்கே இருக்காரோ அதுக்கு தகுந்த பரிகாரங்களை அவங்க ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் வீடு நல்லாயிருக்கும், வீடு அமையும். அதனால் முதல்ல ஜாதகத்தை முதல்ல பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். அந்த கிரக காரகத்துவத்தை நாம் இயக்கணும். நான் பொதுவாக எல்லா இன்டர்வியூலையும் மீட்டிங்ஸ்லையும் என்ன சொல்கிறேன்னா, ஜாதகம் சரியாக இருந்தால் அது இயக்கி கொண்டு போயிடும். ஜாதகம் சரியில்லாமல் இருந்தால் ஜோதிடர்கிட்ட போனால் அவர் இயக்கக்கூடிய வழியை சொல்லி கொடுத்துருவார்.
ம்.
அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே கிங் மேக்கர்ஸ் தான்.
ஸோ நம்ம வந்து தொழில் பார்த்தாச்சு, வீடு பார்த்தாச்சு, அப்புறம் வந்து கல்யாணம் பார்த்தாச்சு. அடுத்ததா குழந்தை பேரு அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு ஒரு கனவா இருக்கு. அதற்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க, மருத்துவர்களை போய் சந்திக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்சஸ் வந்து கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த குழந்தையின்மைக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன இருக்கு
பொதுவாகவே ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் தான் குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அஞ்சாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. அஞ்சாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. அஞ்சாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் மனைவியை கூப்பிட்டு ஒரு ஃப்ளைட் ஃப்ளைட்டில் ஒரு டூர் போயிட்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பாக்கியம் ஏற்பட போகுது.
சார்? என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்ன? தூரதேச பயணம். ஃபாரின் ட்ரிப் ஒரு முறை மிஸ்ஸஸ் கூப்பிட்டு போயிட்டு வரட்டும், ஆட்டோமேட்டிக்காக வந்த ஒரு ரெண்டு மாதத்தில் கன்சீவ் ஆகிடுவாங்க.
சார் எவ்வளவோ மருந்து மாத்திரைகள் எடுத்தும் அவங்களுக்கு வந்து அது சரியாகிறது இல்ல.
அம்மா காரணம் சரி, ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்லுங்கள்.
ஒரு சின்ன விஷயத்துல எப்படி சார் பண்ண முடியும்?
ஒரு பிளேஸ்மெண்ட்டு தன்னோட மனநிலையை எப்படி மாற்றும்? ஒரு இறப்பு வீட்டில் போனால் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
அமைதியா இருக்கும்
அங்கே போய் நீங்கள் ஏன் சிரிச்சிட்டு இல்லை?
அந்த இடத்துல. அது பண்ண முடியாது. அதனால
சரி, கல்யாண வீட்டில் நம்மளுக்கு ஆயிரம் துக்கமே இருந்தாலும் அங்கே வந்து அழுதுட்டு இருப்போமா?
இல்ல.
அப்போ அந்த இடத்தோட கர்மா நம்மளோட மைண்டையும் மாற்றக்கூடிய தன்மையை கொடுக்குதா? அப்போ பிளேஸ் கர்மான்னு சொல்கிறோம் இல்லையா, இடக்கர்மா. இந்த இடத்துக்கு போனால் இது நடக்கும்னு. அப்போ அஞ்சாம் இடம்ங்கிறது புத்திரம், அவன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கான். அப்போ குழந்தை ஒன்று அபாஷன் ஆகணும், விரயமாகணும்னு இருக்குது. அப்போ அந்த விரய பாவத்தையே போய் இயக்கிட்டோம்னா அவ்வளோதான்.
ஓகே.
இந்த மாதிரி தான் என் கிளைண்ட்டு என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட் எல்லாம் என்ன விரும்புறதுக்கு காரணம் ஈஸியான பரிகாரம்னு சொல்லி தான் எல்லாம் என்கிட்ட வராங்க.
சோ இதே மாதிரி நம்ம தொழில் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பரிகாரம் அப்படின்றது சொல்லிட்டீங்க. இப்போ ஜாதகத்துல தோஷம் அப்படின்னு சிலவங்களுக்கு இருக்கு, அது நிறைய தடைகளை ஏற்படுத்தும். அவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த குடும்பம் சார்ந்த நிறைய பேருக்கும் அந்த பிரச்சனைகளுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரக சேர்க்கைக்கான பரிகாரம் அந்த மாதிரி இருக்கா?
ம் இருக்குது. சந்திரன் உங்களுக்கு வந்து சனியோட சேர்ந்தால் அதை வந்து ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன்னா மனோகாரகன், சனிங்கிறது தடை. எப்போவுமே மைண்டு வந்து பார்த்திங்கன்னா எதையுமே எக்ஸ்பேண்டாக சிந்திக்காது. எல்லாத்துலேயுமே ஒரு விரக்தி, எதுலேயுமே ஒரு ஆர்வமின்மை. ஏன்னா சந்திரன் தான் வசீகரம். ஆல்ரெடி அது இருந்தாலும் அவங்களால அதை உணர முடியாது. ஸோ என்ன செய்வாங்க, சந்திரன் சனிக்கு பரிகாரமாக கோவில் பரிகாரம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிறது இரவில் வரக்கூடிய கிரகம், சனியும் இரவு கிரகம். அப்போ கோவிலில் யாரெல்லாம் அர்த்தஜாம பூஜை முடிச்சுட்டு கோவில் நட சாத்தும் போது வெளியே வராங்களோ அவங்களுக்கு தயிர் சாதமும் தண்ணி பாட்டிலும் தானம் கொடுக்க சொல்கிறோம். ஏன்னா தயிர் சாதம்ங்கிறது சந்திரனோட ஆதிக்கம், தண்ணி அப்படிங்கிறதும் உங்களுக்கு சந்திரனோட ஆதிக்கம். அது இரவு நேரங்கிறதால சனி காரகத்துவமும் அதில் ஆட் ஆகிடும். ஸோ இது ஆலய பரிகாரம். சரிங்க, என்னால் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேன், லண்டனில் இருக்கேன்னு என்னோடய கிளைண்ட்டு கேட்பாங்க. ஸோ அவங்கள போய் நான் வந்து அர்த்தஜாம பூஜை பாருங்கன்னா பார்க்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, நான் கேட்பாங்க, ஸ்கூல்ஸ் இருக்கா, படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க, விளையாடக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க, நிச்சயமாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஃபுட்பால் வாங்கி தானமாக கொடுங்க. ஃபுட் அப்படிங்கன்னா கால், சந்திரன்னா பால், இது ரெண்டும் சேர்த்தா ஃபுட்பால். ஸோ சந்திரன் சனிக்கு பரிகாரம், அவ்வளோதான்.
ஓகே
சரி, நம்ம ஆள் இருக்காங்க ஐயா, அதுக்கு என் என்கிட்ட உள்ள கிளைண்ட்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கிளைண்ட்டு. ஐயா ஃபுட்பால் நானூறுரூவா சொல்கிறான் ஐயா, அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லை, உங்கள்கிட்ட பழைய சாதம் இருக்குமா? சனிக்கிழமையில பழைய சாதம் சாப்பிடுங்க. சனிக்கிழமைங்கிறது சனி, பழைய சாதங்கிறது சனி, சாப்பாடுங்கிறது சந்திரன். இதை ரெண்டையும் சாப்பிட்டா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சனி சந்திரனுக்கு பிரதி, அவ்வளோதான், வேலை முடிஞ்சது தான் பரிகாரம். ம் சிம்பிள்.
ஓகே, ரொம்ப சிம்பிளா தான்.
காரணம், அதுக்கான பரிகாரத்தை ப்ராப்பராக கர்ம பரிகாரத்தை அவங்க நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும். இது டெம்பரரி சொல்யூஷன். காரணம் என்னென்னா, ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கு ஒரு மாத்திரையை நாக்கு கடையில் வச்சா ஹாஸ்பிட்டல் போகிற வரையும் ஒரு உயிர் போகாது, அவ்வளோதான். அது டாக்டர்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் அவர் ஆன்ஜியோ பண்ணணுமா இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணுமான்னு டாக்டர் டிசைட் பண்ணணும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து டோட்டலாக ஒரு ஓப்பனாக இன்டர்வியூவில் சொல்லும் போது எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ அவங்க ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணால் ஜெயிப்பாங்களோ அந்த பரிகாரத்தை நம்ம பண்ணணும். கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்.
நிச்சயமா. இப்போ நீங்க இங்க வரும்போது கூட சொன்னீங்க, இந்த சேனலுக்காக இந்த கலர் ட்ரெஸ் போட்டு வந்தேன் அப்படின்னு.
ஆமாம்,
இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் எப்படி நீங்க பிரிக்கிறீங்க?
மக் கிரகங்களே பொதுவாக வந்து வண்ணத்தின் அடிப்படையில் தானே வச்சுருக்கோம். இப்போ நவகிரக கோயிலில் நீங்கள் போனீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கலர் வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்க? அந்த கிரகத்தோட கலர் அது. குரு பகவானுக்கு மஞ்சள் கட்டுறோம்னா குரு வந்து வியாழன் அப்படின்னு ஃபுல்லாக பொன்னிறமாக இருக்கக்கூடிய கலர் தான் குரு. இப்போ சுக்கிரன்னா கிளிட்டரிங் ஒயிட்டு, சந்திரன்னா ஆஃப் ஒயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ் வச்சுருக்கான். ஸோ அந்த கலரை நம்ம காம்பினேஷனாக எடுக்கும்போது அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த கிரகத்தோட தன்மை நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய போகுது.
சோ இந்த ராசிக்காரங்களுக்கான கலர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ராசிக்கும் கலர் இருக்குமா, அதுவும் கிரகத்தை பேஸ் பண்ணி தானே இருக்குது. இப்போ மேஷ ராசின்னா என்ன அர்த்தம்? செவ்வாய் எங்கள் ஆட்சி பெறக்கூடிய இடம். அப்போ செவ்வாய்னா ரெட் கலர். இப்போ ரிஷப ராசின்னா என்ன? Glittering white. மிதுன ராசின்னா என்ன? பச்சை. கடகராசின்னா என்ன? ஆஃப் ஒயிட் வெள்ளை. சிம்ம ராசின்னா என்ன? ஆரஞ்சு கலர். கன்னி அப்படியே மாறும் இல்லையா? சனி பகவானுக்கு நீலம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயம். அதான் சனி பகவானுக்கு கருப்பு, ராகுவுக்கு உள்ளது ப்ளூ இப்படின்னு, கேதுவுக்கு மல்டி கலர். ஆனால் நான் கேதுவுக்கு எப்பவுமே ஆஷ் கலர் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கேதுனா பாம்பு, பாம்பு உரிக்கக்கூடிய சட்டை என்ன கலரு? ஆஷ் கலர், சாம்பல் கலரில் தான் இருக்கும்.
சார், ஜாதக கட்டத்தை வச்சு ஒருத்தருடைய மனநிலையை நம்மளால கணிக்க முடியுமா?
நிச்சயமாகமா. இப்போ சந்திரன் தான் மனோகாரகன் அப்படிங்கும்போது ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கு, எங்கே இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் தன்னுடைய சுயசார நட்சத்திரத்திலே இருக்கும். இப்போ அவங்கெல்லாம் மனநிலை சிறப்பாக இருப்பாங்களாங்கிறது இல்லை. காரணம், நாம் ஒரு விஷயத்தை முதல்ல அனலைஸ் பண்ணிக்கணும். ஒரு லக்னத்துக்கு அந்த சா ஜா சந்திரன் வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா இருக்கும்போது என்கிட்ட ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து என் தம்பி இருக்கான், அதே சமயத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் உள்ள நண்பர்கள் இருக்காங்க, திருவோண நட்சத்திரத்தில் உள்ள நண்பர்கள் இருக்காங்க. ஸோ அந்த லக்னத்துக்கு அந்த சந்திரன் எங்கே இருக்குன்னு பார்த்தா சந்திரன் தான் இருக்கிறதுலே உலகத்திலே ரொம்ப சுத்தமான கிரகம். எப்படி சொல்கிறோம்? ஒரு இடத்துல அழுக்கு இருந்தால் என்ன ஊற்றி க்ளீன் பண்ணுறோம்? தண்ணி ஊற்றி தான் க்ளீன் பண்ணுறோம். அப்போ சந்திரன் தான் சுத்தத்தை குறிக்கக்கூடியது. ஒரு என் நண்பர் இருக்கார், அவர் கும்பலக்கணம். அவர் வந்து ராசி வந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசி. அப்போ லக்னத்துக்கு அது பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டா இவர் குளிச்சுட்டு வந்து தன்னோட டவலை பெட்டு மேலே தான் போடுவார். நானும் பல முறை சொல்லி கடுப்பாயிட்டேன். காரணம், சுத்தங்கிற ஒரு விஷயம் அவர்கிட்ட பன்னெண்டாம் இடத்துக்கு பெட்டா சந்திரன் ஈர துணியோடு கொண்டு வந்து போட்டுறாரா? அப்போ அவங்க ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களோட மனநிலை இருக்கும். இப்போ சந்திரனோட சனி சேர்ந்தால் ஆல்ரெடி நம்ம புனர்ப்பு தோஷத்தை பற்றி பேசணும். சந்திரனுடன் ராகு இருந்தால் மனநிலையில் மாற்றம். காரணம், சந்திரனுங்கிறது உங்களுக்கு வந்து மனசு, ராகுங்கிறது குழப்பம். அதே மாதிரி பிரம்மாண்டம், ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். அதே போல் அவங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னா, சந்திரன்னா உணவா, ராகுங்கிறது உளுந்து சம்மந்தமான விஷயம். அப்போ சந்திரன் ராகு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் ஜிலேபி வாங்கி சாப்பிடணும், கொடுக்கக்கூடாது. இவங்க சாப்பிட சாப்பிட சந்திரன் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். கோவில் வழிபாடாக எடுத்துக்கிட்டால் சந்திரன் ராகு சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, இல்லைன்னா சர்பத்துடன் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சந்திரன் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிவிடும். அதே போல் சந்திரன் ராகுக்கு சிறப்பான பரிகாரம் சோடா. சோடா உடைச்சா என்ன வரும்? நுர சும்மா ஜம்முன்னு பொங்குமா? பாம்பு கடிச்சா நுர வருமா? சந்திரங்கிற தண்ணியா? சோடா உடைச்சா ஆல்ரெடி சோடா உடைச்சி இவங்க குடித்தாங்கன்னா சந்திரன் ராகுக்கு பரிகாரம், அவ்வளோதான்.
ஓகே, இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் நீங்க எப்படி சார் கால்குலேட்?
அதாம்மா திரும்ப திரும்ப சொல்கிறேன், கிரக காரகத்துவம். நீங்கள் அதை வெறும் சோடாவாக பார்ப்பீங்க, என்ன கம்பெனி என்ன டேஸ்ட்டுன்னு பார்ப்பீங்க. நான் அது என்ன காரகத்துவம், அதோட ஆக்ஷன், இந்த ஆக்ஷனோட வேறு எந்த ஆக்ஷனோட பொருந்துது, இது ரெண்டையும் இணைச்சா அது கிரக சேர்க்கை, அவ்வளோதான்.
ஓகே, இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க உங்க கிளைண்ட்ஸ்?
நிச்சயமாக என் கிளைண்ட் ட்ரை பண்ணி நிறைய விஷயத்த சக்ஸஸ் பண்ணதுனால தானே இந்த மாதிரி விஷயத்தில் என்னோட ஆராய்ச்சி இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது.
இதே மாதிரி இப்போ ஜாதக கட்டங்கள் வச்சு நீங்க நடக்கக்கூடிய விஷயங்களை கணிக்கலாம், அவங்களுடைய எண்ணங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? இதே மாதிரி நம்ம கலர்ஸ் பத்தி பேசணும். என்னென்ன ராசி, என்னென்ன நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன மாதிரியான கலர் செட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியுமா?
உடை அப்படிங்கிறது ஜாதகத்தில் நாலாம் இடம் தான் ஒரு மனிதனோட ஆடையை குறிக்கக்கூடியது. அப்போ ஜாதகத்தில் நாலாம் இடத்துல ராகு இருந்தால் அவங்க பிரம்மாண்டமான ஷர்ட் போடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேண்ட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராகவே இருக்கும். ஒன்று ஜீனாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஃபார்மலில் கூட பார்த்தீங்கன்னா ப்ளூஸ் நிறைய பயன்படுத்துவாங்க. நாலில் ராகு, அப்போ ராகுவுக்கு நிவர்த்தி பாவம் கேது. அப்போ யாரெல்லாம் நாலில் ராகு பத்தில் கேது இருக்காங்களோ அவங்களாம் இந்த என்ன மாதிரி சைனீஸ் கலர் பயன்படுத்தலாம். அதே போல் நாலில் ராகு இருக்கவங்க ஸ்ட்ரைப் ஷர்ட்னு சொல்லக்கூடிய கோடுப்பட்ட சட்டை அவங்க பயன்படுத்தும் போது மிக அந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் தான் அவங்களுக்கு அமையும். இப்போ நாலாம் இடத்தில் குரு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்க வியாழக்கிழமையில பாருங்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் தான் அவங்களுக்கு அமையும். அவங்க எடுக்கிறதுல அதிகமாக மஞ்சள் கலர் ட்ரெஸ் தான் அவங்க கூட இருக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ச்சிப்பாவது மஞ்சள் கலரில் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த கிரகம் தன்னுடைய வேலையை அதன் வழியாக நிச்சயமாக செய்யும். நான் அதை வந்து செய்யறத உணர்றேன், பார்க்குறேன். அது புரியாதவங்களுக்கு புரியாது, புரிஞ்சுக்கிட்டவங்க அதை ஆக்டிவேட் பண்ணி ஜெயிச்சிடுறாங்க.
நிச்சயமா. சோ இன்னைக்கு வந்து எங்களுக்கு புது தகவல்கள் கொடுத்தீங்க. ஜாதக அமைப்புல என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அதுக்கு ஈஸியான பரிகார முறைகள் என்ன மாதிரி இருக்கு, அந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.